ஜெயலட்சுமி கால் பண்ணாங்க, கொஞ்சம் வீட்டுக்கு வர முடியுமான்னு. ஆ வரேன்னு சொல்லிட்டு போனேன். போகும்போது என்னை வாட்ச்மேனு தோட்டக்காரன்லாம் பார்த்துட்டே இருந்தாங்க. நான் போயிட்டு ஒரு நாலு மணி நேரம் கழித்து தான் வெளியே வந்தேன். அப்போது இவங்களே ஏதோ ஒரு முடிவு பண்ணிக்கினாங்க. அதுக்கப்புறம் தினமும் இவங்க ரெண்டு பேரும் என்னை பார்த்துட்டே இருப்பாங்க, வாட்ச்மேனும் தோட்டக்காரனும். எனக்கு அது ஒரு மாதிரியாக இருந்துச்சு, என்னடா இவங்க பார்த்துட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் மேடம் கிட்டே சொல்ல ஆரம்பித்தேன். மேடம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு. ஏன்னாங்க. இல்லை நான் அன்றைக்கி வந்து ஒரு நாலு மணி நேரம் உங்கள் வீட்டிலே இருந்தேன்னா அது இந்த வாட்ச்மேனும் அவரும் பார்த்துட்டே இருக்காங்க, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு. நான் வேணா இரு கூப்பிட்டு கேட்குறேன்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு கேட்டாங்க, என்ன இவங்க இந்த பையன் போயிட்டு வரும்போது பார்த்துட்டே இருக்கீங்களாமே. ஐயோ இல்லைம்மா அதெல்லாம் இல்லைன்னு, அந்த மாதிரிலாம் பார்க்கக்கூடாது ஓகேங்களா, இங்கே நடக்கிற விஷயம் ஒரு விஷயமாவது யாருக்காவது தெரிஞ்சுதுன்னா உங்களை நான் வேலை விட்டு எடுத்துருவேன்னதும் இவங்களும் அமைதியாகிட்டாங்க. எனக்கு அப்பா அப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச விஷயம் இன்னொருத்தருக்கு தெரியும் போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த விஷயம் எப்படியாவது யாருக்குன்னா சொல்லிடுவாங்களா, நம்ம லைஃப் என்ன ஆகும் அப்படின்லாம் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஜெயலட்சுமி எனக்கு கூட்டின்னு போயிட்டு கிஃப்டெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. என்னடா நீ ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற, ஒரு வாட்ச் கூட கட்ட மாட்டேன்னு. வாட்ச்லாம் கட்டுற அளவுக்கு வசதி இல்லை மேடம் அப்படின்னு. ஒரு நூறுரூபா இரநூத்தம்பது ரூபா வாட்ச் கூட வாங்க மாட்டேன்னாங்க. அந்த வாட்ச்லாம் கட்டினா ரொம்ப நல்லா இருக்காதுன்னு. அப்போ கிராண்டாக வேணுன்ற அப்படின்னு சொல்லிட்டு ஆண்ட்ராய்டு வாட்ச்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஜெயலட்சுமி அவங்க ஹஸ்பண்டு ஃபாரின்லேருந்து வந்தார். வந்ததும் ஜெயலட்சுமி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ நான் அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் ஒர்க்குக்காக போயிருந்தேன். அப்போ அவங்க வீட்டுக்காரர் என்ன பார்த்தாரு, யார் இந்த பையன் அப்படின்னு. இந்த பையன் புதுசாக ஜாயின் பண்ணாங்க நம்ம ஆஃபீஸில் தான், நம்ம வீட்டு பக்கத்தில் தான் இருக்கான், நான் எனக்கு இவன் தான் ஹெல்ப் பண்ணுவான். அவர் ஒன்று ஹாயின்னு சொன்னார், நானும் ஹாயின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவர் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தார். அவர் அவரோட ரூமில் போயிட்டு ஏதோ லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ உடனே ஜெயலட்சுமி கேட்டாங்க, என்ன திடீர்னு அப்படின்னாங்க. இல்லை மேடம் அந்த ஃபைல் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். ஆ எனக்கு விருந்து வைக்கிறியோன்னு நினச்சேன்னு. ஐயோ அவர் தான் இருக்கார், அவர் இருக்கும்போது எப்படி விருந்துன்னு. அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, அவர் இப்போது அவரோட ரூமுக்கு போயிட்டு அவர் லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பார், அவர் வந்து இப்போதைக்கு வரமாட்டாருன்னதும் மறுபடியும் நாங்கள் விருந்து சாப்பிட ஆரம்பித்தோம். சாப்பிட்டுட்டே இருக்கும்போது ஜெயலட்சுமி கேட்டாங்க, உனக்கு வேறு ஏதாச்சும் ஹெல்ப் வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. நான் ஒன்றே சொன்னேன், வேணாம், எனக்கு நல்ல வேலையும் கொடுத்தீங்க, அதுக்கப்புறம் கிஃப்ட்டும் கொடுத்தீங்க, அதுக்கப்புறம் சாப்பாடும் கொடுத்தீங்க, இதை விட ஒருத்தருக்கு என்ன வேணும், எனக்கு இதுவே போதும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு. உடனே ஜெயலட்சுமி எனக்கும் தான் அப்படின்னாங்க. இந்த சுச்சுவேஷனில் தான் எனக்கு அலைன்ஸ் பார்க்கவும் ஆரம்பித்தாங்க. அலைன்ஸ் பார்க்கும்போது ஒரு பொண்ணு நல்லா தான் இருந்தா. அந்த பொண்ணு பேர் ஷைலிஜா, வயசு இருபத்தி நாலு. அந்த பொண்ணு பார்க்கறதுக்கு வர சொல்லியிருந்தாங்க. நான் ஒன்று ஜெயலட்சுமி மேடம் கிட்ட சொன்னேன், மேடம் இந்த மாதிரி வீட்டில் அலைன்ஸ் பார்த்துட்ருக்காங்க, நாளைக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு போகணும், எனக்கு லீவ் கிடைக்கணும் அப்படின்னு. அவங்க உடனே சொன்னாங்க, லீவ் தரேன், ஆனால் பொண்ணு பார்க்கறதுக்கு நானும் வருவேன் அப்படின்னாங்க. சரிங்க மேடம், நீங்கள் இல்லாமல் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கார்லேயே எல்லாம் போனோம். போனதும் ஷைலஜாவை இவங்களும் பார்த்தாங்க. இவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் ஃபஸ்ட்டு இவங்க வந்து சப்போஸு இந்த பையன் சைலஜாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நாளைக்கு நம்ம கூட பேசுவானா இல்லையான்னு தெரியாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப குழப்பம் இருந்ததா, அதனால் சைலஜாவை கேட்டாங்க, இந்த மாதிரி இந்த பையன் வந்து என்னோடய ஆஃபீஸில் தான்மா ஒர்க் பண்ணுறாரு, மேரேஜுக்கு ஆனதுக்கப்புறம் எங்கள் ஆஃபீஸ்லேயே ஒர்க் பண்ண விடுவியா, இல்லைனா வேறு எங்கேயாச்சும் ஆஃபீஸில் ஒர்க் சொல்ல பண்ண சொல்லுவியா அப்படின்னாங்க. இல்லை இல்லை, அவர் எத்தனை வருஷம் ஆனாலும் உங்கள் கம்பெனிலே ஒர்க் பண்ணட்டும், ஏன்னா அவரும் சொல்லியிருக்காரு நீங்கள் ரொம்ப நல்லா பேசுவீங்களா, நல்லா ஹெல்பிங் மைண்ட் இருக்கான், அதனால் வந்து அவர் வந்து உங்கள் கம்பெனிலே ஒர்க் பண்ணிட்டோன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கல்யாணமும் ஆச்சு. கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு மூணு வாரம் அதுக்கப்புறம் தான் நான் ஆஃபீஸ்க்கு வந்தேன். ஆஃபீஸ்க்கு வந்ததும் இவங்க கேட்டாங்க, ஜெயலட்சுமி, என்னப்பா கல்யாணம் ஆனதும் என்னை மறந்துட்டியான்னாங்க. அப்படிலாம் இல்லை மேடம், புதுசாக கல்யாணம் ஆச்சுல்ல, அதனால் அந்த பொண்ணு வீட்டுக்கு அதுக்கப்புறம் அவங்க சொந்தக்கார வீட்டுக்கெலாம் போகிறதுலே கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை, இப்போ நான் நல்லா ஃப்ரீ ஆகிட்டேன்னு. சரி ஒர்க்லாம் நல்லா பார்ப்பேன்ல அப்படின்னாங்க. அதெல்லாம் பார்ப்பேன் அப்படின்னு மறுபடியும் நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ ஒரு நாள் மத்தியான டைமு இவங்க ஆஃபீஸ்க்கு வந்தாங்க. ஆஃபீஸ்லேயே அந்த லஞ்சு டைனிங் ரூமு எல்லாமே இருக்குது. டைனிங் ரூமில் இவங்க வர சொன்னாங்க. அங்கே போனதும் சாப்பிட்டியான்னு கேட்டாங்க. இல்லை மேடம், நான் டிஃபன் பாக்ஸில் எடுத்து வந்திருக்கேன் அப்படின்னு. என்ன எடுத்துன்னு வந்தேன் அப்படின்னாங்க. இது டொமேட்டோ ரைஸ் தான் எடுத்துன்னு வந்திருக்கேன்னு. அதெல்லாம் வேணாம், இங்கே பிஸா இருக்குது, பிஸா சாப்பிடுனாங்க. பிஸா சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அவங்க கேட்டாங்க, நீ மொத்தமே வீட்டிலேயே விருந்து சாப்பிட்ற, எனக்கு ரொம்ப பசிக்கல, எனக்கு விருந்தெல்லாம் கொடுக்குற மாதிரி உனக்கு ஐடியாவே இல்லையா அப்படின்னாங்க. ஐயோ நீங்கள் கேட்கலையே மேடம்னு. எல்லா விஷயமும் நானே கேட்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கக்கூடாது, நீயா அப்பப்போ கேட்கணும், மேடம் விருந்து சாப்பிட்றீங்களா வேணுமா அப்படின்னு நீயா கேட்டால் தானே எனக்கு அது சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னாங்க. சரிங்க மேடம் சொல்லிட்டு நாங்கள் மறுபடியும் விருந்து சாப்பிட ஆரம்பித்தோம். எல்லாருக்குமே லைஃப்பில் சந்தோஷன்ற விஷயம் எப்போ கிடைக்குன்னு நமக்கு சொல்ல முடியாது. ஆனால் அந்த விஷயம் கிடைக்கும்போது நமக்கு ரொம்பவே மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். பரவாயில்ல, இது வரைக்கும் யாருமே இல்லாமல் இருந்தோம், ஆனால் இப்போ நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Take care friends, keep on supporting. Bye bye.